Aanmiga Ula சேனலை பாருங்க. மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
கஷ்டமா நம்மளை நாடி வர்றவங்களுக்கு மட்டும்தான், ஜின்னு நாடி வரவங்களுக்கு மட்டும்தான். பொதுவாக சொல்ல போனா என்ன நாடி வர்றதை விட ஜின்ன நாடி வரவங்களுக்கு தான் ஜின்னு உதவி செய்யும். வாழ்க்கையில எல்லாமே இதுதான். ஒரு தொழிலில் கூட சரி, ஒரே தொழிலை நம்ம நம்பி அதுக்குன்னு ஒழுங்கா நம்ம சீராக கரெக்டாக தான் அந்த தொழிலில் முன்னேற்றம் காணலாம். ஒருத்தவங்களே மனசார நம்பி ஒருத்தவங்களே விரும்பி ஒருத்தவங்களுக்காகவே நம்ம வாழ்ந்தோம்னா அவங்கள நம்ம கண்டிப்பா அடையலாம். அதே மாதிரி தான் ஜின்னும் ஒன்னே வழிபட்டீங்கன்னா கண்டிப்பா நம்ம அடையலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அனைத்துமே உங்களுக்கு எந்த பிரச்சனையா இருந்தாலும் உங்களுக்கு நோய் நொடியிலிருந்து அனைத்து பிரச்சனைக்கும் ஜின் மூலியமா தீர்வு காணலாம். கடன் தொல்லையிலிருந்து, குடும்ப பிரச்சனையிலிருந்து, கணவன் மனைவி பிரச்சனை, காதலர்கள் பிரச்சனை, அனைத்துக்குமே தீர்வு. நமக்கு அதுக்கு உண்டான மாதிரி நான் ஒரு பொருள் ஒன்று கொடுப்பேன். அது வீட்டு வாசல்ல கட்டினா போறோம். உங்களுக்கு எவ்வந்த நிலையில எவ்வளவு பெரிய கடன் தொழில் அந்த இன்னைக்கு நான் ஜப்தி ஆகுதுன்னா கூட தடுத்து நிறுத்தலாம். நாளைக்கு வீடு போகுது, இன்னைக்கு வராங்க, நோட்டீஸ் கொடுத்துட்டாங்க, இன்னைக்கு சீல் வைக்க போறாங்கன்றதெல்லாம் தடுத்து நிறுத்தி இருக்கிறேன்.
ஓ.
சரியா? நாளைக்கு நடக்க போகுது. நான் சொல்றது அழுத்தமா ஆணித்தனமா இங்க மீடியாவில் சொல்றேன். நாளைக்கு சீல் வைக்கிறத இன்னைக்கு வந்தா நான் தடுத்து நிறுத்த.
Aanmiga Ula நேயர்களுக்கு வணக்கம். இந்த காணொலியில நம்ம கூட ஜின் பார்த்திபன் இருக்காங்க. என்னடா ஜின் பார்த்திபன் யூஸ்வலா வந்து வேற ஒருத்தவங்க தானே பேசுவாங்க, இன்னைக்கு ஜின் பார்த்திபன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் யோசிப்பீங்க. சோ இவர் வந்து ரொம்பவே ட்ரெண்டிங்கான போயிட்டு இருக்காரு இப்போ ஊடகத்துல. சோ அவர் தான் இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியோட சிறப்பு விருந்தினர். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
சார், இப்ப பொதுவா கடன் சுமைகள் நிறைய பேருக்கு வந்து கடன் பிரச்சனைகள் இருந்துட்டு தான் இருக்கு. உடனே எல்லாரும் சொல்லுவாங்க, நீங்க ஏன் கடன் வாங்குறீங்க, விரலுக்கு தகுந்த வீக்கம் வச்சுக்கோங்க அப்படின்லாம் சொல்லிட்டு சொல்லுவாங்க. அது வந்து நீங்க சொல்றது நூத்துக்கு நூறு உண்மை. அதை தாண்டி ஒரு சில பேர் சந்தர்ப்ப சூழ்நிலையால கடனுக்குள்ள சிக்கிப்பாங்க. சோ இதுக்கும் இந்த ஜின்னும் ஏதாவது வச்சு கனெக்ட் பண்ணி தப்பிச்சுக்க முடியுமா?
தனக்கு பசிச்சா கடன் வாங்கி சாப்பிடணும்னு அவசியம் இல்லை. தான் மனைவி பிள்ளைங்களுக்கு பசிச்சா கண்டிப்பா எப்பேற்பட்டவங்களும் போய் கடன் வாங்கி தான் தீரணும், பிள்ளை குட்டி காப்பாத்துறதுக்காக. அதுக்கு பேர் கடன் கிடையாதும்மா, அதுக்கு பேர் கஷ்டம்.
ம்.
சரிங்களா? அந்த கஷ்ட சூழ்நிலையால போய் மாற்றுறது தான் கடன். சரிங்களா? அது என்ன காரணம்னாக்கா, நமக்கு வருமானம் இல்லைன்னா எந்த துறையாகட்டும், எந்த துறையா இருந்தாலும் சரி, எல்லா துறையிலுமே வருமானம் தான் முக்கிய காரணம். கடன் வர்றதுக்காக கடன் வாங்கக்கூடிய காரணம் தொழிலில் நஷ்டம் ஏற்பட்டால் தொழில் இல்லைன்னா தான் கடன் ஏற்படுறது.
ஆஹ்
இதை வந்து நம்ம கடனா பார்க்கக்கூடாது, தொழிலை பார்க்கணும்.
ம்.
அந்த தொழிலுக்கு உண்டானதை பார்த்து அவங்க பேருக்கு பார்த்து நம்ம சரி பண்ணி ஜின் மூலியமா சரி பண்ணி கொடுத்தோம்னா தொழில் சரியா நடந்தாக்க கடன் வாங்காத நான் கடன் வாங்காத மனித தனி நபர் மட்டும் இல்லை, உலகமே கடன் வாங்குது. கடன் வாங்கினாதான் மனுஷன், வாங்குறதுல தப்பு இல்லை, அதை கரெக்டாக கண்ணியமாக கட்டுறதுல தான் இருக்குது.
ம்.
அதுக்கு உண்டான வழியே நம்ம ஜின் மூலியமா செய்து அந்த தொழிலை பெருக்கணும்னா கண்டிப்பா கடன் எல்லாம் நீங்கி நம்ம நல்லா இருக்கலாம்.
ஓகே, எப்படி வந்து நம்ம ஜின்னை யூஸ் பண்ணிக்கலாம் சார் கடன் அடையறதுக்கு?
மனசார வேண்டனாவே போறோமா. இப்ப நீங்க வந்து இப்ப என்ன நீங்க வந்து இப்ப நேர்ல பார்க்கும்போது இப்படி வாங்க போங்கன்னு கையெடுத்து கும்பிடுறது போறது இல்லை. மனசார ஒருத்தவங்க மேல அன்பு இருந்தாவே அது ஜின்னுக்கே தன்னார தெரியும், இவங்க நம்ம வழிபடுறாங்க வணங்குறாங்கன்னுட்டு. கண்டிப்பா ஜின்னு நினைச்சவங்க கண்டிப்பா எல்லாமே கடன் கட்சி இல்லாம என்ன சொல்றதுன்னா, ஓஹோன்னு வாழலைன்னா கூட அவங்க வீட்டுல கடங்கட்சி இல்லாம நிம்மதியா சாப்பாடு, மூணு வேளை சாப்பாடு, நிம்மதியான தூக்கம் எல்லாமே நிம்ம நல்லபடியா கிடைக்கும். ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
ஓகே, எப்படி சார் வழிபாடு பண்றது? நீங்க சொல்றீங்க மனசார நினைச்சுக்கிட்டு ஜின்ன இது பண்ணா தெரியும், எப்படி வழிபாடு பண்றது?
நான் சில ஏற்கனவே மீடியாக்கள்ல நான் கொடுத்துருக்கிற மந்திரங்கள்ல ஏரியா கொடுத்து சொல்லியிருக்கிற மந்திரங்களை சொல் மீடியாவிலே சொல்லியிருக்கிறேன். அதை புரியலன்னா அவங்க நேரில் வந்து என்கிட்ட கேட்டுட்டு போகலாம், அதன்படி வழிபடலாம். ஏன்னா நம்ம போய் அவங்கள வழிபடுங்க இது போங்க போங்கன்னு சொல்லக்கூடாது.
ஓகே,
அது தன்னை வேணுன்றவங்க வர்றவங்களுக்காக நான் செய்யலாம்.
இப்போ எல்லாருமே யோசிப்பாங்க, இந்த இந்த விஷயத்த வந்து பலதர மக்கள் பாப்பாங்க இல்லையா, இது என்ன இந்த ஜின்னு வழிபாடு அப்படின்னு சொல்லிட்டு யோசிப்பாங்க. ஏன் நம்ம ஜின்ன வழிபாடு பண்ணணும்னு ஒரு சில பேருக்கு கேள்வி வரும். சில பேர் வந்து ஜின்ன வழிபட்டா மட்டும் என்ன இருக்கிற பிரச்சனை தீந்துருமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில பேருக்கு கேள்வி வரும். இந்த மாதிரி பல பேருக்கு பல விதமான கேள்விகள் வரும். இதுக்கு என்ன சார் பண்ணலாம்?
கேள்வி கேட்கறவங்களுக்கு கேள்வி நினைக்கிறவங்களுக்கெல்லாம் நான் வேலை செய்யலம்மா. என்ன கேட்டு வரவங்களுக்கு மட்டும்தான் நான் வேலையை செய்யறேன். காப்பாத்திக்கணும், தன்னை காப்பாத்திக்கணும்னு வர்றவங்களை மட்டும், தன் பிரச்சனையை தீர்க்கணுன்றவங்களை தான் நம்ம வேலை செய்யறது. இல்லாதவனுக்கு போய் கூப்பிட்டு நம்ம விளக்கம் கொடுக்கறது கிடையாது. சரிங்களா? யாரும் வாங்க இதை வாங்க அதை செய்ய நமக்கு அது தொழில் கிடையாது. கஷ்டமா நம்மளை நாடி வர்றவங்களுக்கு மட்டும்தான், ஜின்னு நாடி வரவங்களுக்கு மட்டும்தான். பொதுவாக சொல்ல போனா என்ன நாடி வர்றதை விட ஜின்ன நாடி வரவங்களுக்கு தான் ஜின்னு உதவி செய்யும்.
இப்போ அது வழிபாடு எப்படி பண்ணணும்னு கேட்டதுக்கு நீங்க உங்ககிட்ட வந்தா மந்திரங்கள் சொல்றதெல்லாம் சொல்லி கொடுப்பீங்க அப்படின்னு சொல்லி சொல்றீங்க இல்லையா? சும்மாவே உட்காந்துக்கிட்டு ஒரு நாலு செவத்துக்குள்ள ஜின் வா என்னோட பிரச்சனையை தீருன்னா அது வந்துருமா?
எப்படிம்மா அது? இப்போ ஒரு சாதாரண ஒரு ஒரு எம்எல்ஏவை போய் நீங்க வான்னு கூப்பிட்டா வந்துருவாங்கம்மா?
ம்,
ஒரு மினிஸ்டரை கூப்பிட்டா வருமா? உலகத்தையே ஆட்டி படைக்கிறது ஜின்னு அப்படி கூப்பிட்டா வராதுமா? அதுக்குன்னு வழி வழிமுறைகள் உண்டு. சரிங்களா?
புரியுது.
அதுக்கு உண்டான மந்திரங்கள் எடுக்கணும், அதுக்கு உண்டான அதுக்கு உண்டான விதிமுறைகள் இருக்கு, இதுக்கு உண்டான பக்திகள் நடக்கணும். அதன்படி நடந்தாதான் நம்ம எதையுமே ஜின் என்ன உலகத்துல கா எல்லாமே அடையலாம். நம்ம நம்ம கிட்ட மனசை ஒருநிலைப்படுத்தி ஒன்னுத்தையே நம்ம நம்பணும். ஒரு எல்லாமே வாழ்க்கையில எல்லாமே இதுதான். ஒரு தொழிலில் கூட சரி, ஒரே தொழிலை நம்ம நம்பி அதுக்குன்னு ஒழுங்கா நம்ம சீராக கரெக்டாக செய்தால் அந்த தொழிலில் முன்னேற்றம் காணலாம். ஒருத்தவங்களே மனசார நம்பி ஒருத்தவங்களே விரும்பி ஒருத்தவங்களுக்காகவே நம்ம வாழ்ந்தோம்னா அவங்கள நம்ம கண்டிப்பா அடையலாம். அதே மாதிரிதான் ஜின்னும் ஒன்னே வழிபட்டீங்கன்னா கண்டிப்பா நம்ம அடையலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
ஓகே, என்ன மாதிரியான பிரச்சனைகளுக்கு வந்து சொல்யூஷன்ஸ் கிடைக்கும் சார்?
அனைத்துமே உங்களுக்கு எந்த பிரச்சனையா இருந்தாலும் உங்களுக்கு நோய் நொடியிலிருந்து அனைத்து பிரச்சனைக்கும் ஜின் மூலியமா தீர்வு காணலாம். கடன் தொல்லையிலிருந்து, குடும்ப பிரச்சனையிலிருந்து, கணவன் மனைவி பிரச்சனை, காதலர்கள் பிரச்சனை, அனைத்துக்குமே தீர்வு காணலாம்.
இப்போ சொத்து பிரச்சனைகள் தான் நிறைய குடும்பத்தை வந்து ரெண்டாக்கிடும். இப்போ சொத்துனால வந்து பிரிஞ்ச குடும்பங்கள் வந்து பல அப்படின்னே சொல்லலாம். இப்போ ஒருத்தவங்க ஏமாத்தி நம்ம கிட்ட இருந்து சொத்து வாங்கிட்டாங்க, அதை வந்து நம்ம மீட்டு எடுக்க முடியுமா?
கட்டாயம். ஏன்னா நீங்களே சொல்றீங்க நம்மளை ஏமாத்தி வாங்கிட்டாங்கன்னும் போது ஜின் அதை கண்டிப்பா வேடிக்கை பார்க்காது. கண்டிப்பா அதை மீட்டு கொடுத்துருக்கிறேன், மீட்டு எவ்வளவு பேருக்கு நான் செய்திருக்கிறேன்.
அது எப்படி சார் சாத்தியம்?
கண்டிப்பா அது தேவை. அவங்க குடும்பமே ஒண்ணு ஒண்ணா அழிஞ்சு போய் தன்னார திருப்பி கொடுத்துருக்குறாங்க. நான் வெளிப்படையா தானே சொல்றேன்.
சரி, வாங்கினவங்க யாருன்னே தெரியல அப்படின்னா?
அதை ஒண்ணும் பண்ண முடியாது. இவங்களை யார் மோசம் பண்ணாங்களோ அவங்கள நிர்வாகம் ஒண்ணுமே பண்ண முடியாது. இவங்களை யார் நமக்கு யார் மோசம் பண்ணாலும், இப்போ நீங்க என்கிட்ட ஒரு பொருளை திருடி நீங்க எங்க விற்கிறீங்களோ அதை வாங்குறவனுக்கு அது என்ன தெரியுமா?
திருடனை உனக்கு தான் அந்த பாதிப்பு தெரியும், அதை தான் தருவேன்.
இப்போ வித்தது ஒருத்தவனுக்கு, அந்த ஒருத்தன் யாருன்னே தெரியல, கையெழுத்து போட்டு வித்தாச்சு, அப்ப என்ன பண்றது?
நம்மளை யார் மோசம் பண்ணனோ அவனை அழிச்சிடலாம். கண்டிப்பா கட்டாயம் செய்வேன், கண்டிப்பா செய்வேன்.
வேற வேற என்ன மாதிரி பிரச்சனைகள்? இப்போ சொத்து வாங்க முடியல, கையில காசு இருக்கு, இல்ல சில பேர் கஷ்டப்பட்டு சொத்தை வாங்கிடுவாங்க, ஆனா அந்த சொத்தை தக்க வச்சுக்கிறதுக்கு வந்து போதிய வருமானம் இல்லை, இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் இருக்கும்ல சார்?
அதுதான் முதல்ல சொன்னேன் இல்லையா, நமக்கு அதுக்கு உண்டான மாதிரி நான் ஒரு பொருள் ஒன்று கொடுப்பேன். அது வீட்டு வாசல்ல கட்டினா போறோம். உங்களுக்கு எவ்வந்த நிலையில எவ்வளவு பெரிய கடன் தொழில் அந்த இன்னைக்கு நான் ஜப்தி ஆகுதுன்னா கூட தடுத்து நிறுத்தலாம்.
ஓ
சரிங்களா? இது வாழ்மொழியா கிடையாது. இதே சென்னையில ஒரு தொழிலதிபருக்கு நான் செய்து கொடுத்துருக்கிறேன். தொழிலதிபர்னு இல்லை, இன்னைக்கு ஹவுசிங் லோன் எல்லாருமே வாங்குறாங்க, கார் லோன் எல்லாமே வாங்குறாங்க. நிறைய பேருக்கு செய்து கொடுத்துருக்கிறேன். என் சர்வீஸ்ல இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இது வந்து என்ன சொல்றது, இது எனக்கு வேலை தினம் பார்க்கறது, அதெல்லாம் இது எனக்கு பெருசா தெரியாது. நிறைய பேருக்கு இப்போ நாளைக்கு வீடு போகுது, இன்னைக்கு வராங்க, நோட்டீஸ் கொடுத்துட்டாங்க, இன்னைக்கு சீல் வைக்க போறாங்கன்றதெல்லாம் தடுத்து நிறுத்தி இருக்கிறேன்.
ஓ
சரியா? நாளைக்கு நடக்க போகுது. நான் சொல்றது அழுத்தமா ஆணித்தனமா இங்க மீடியாவில் சொல்றேன். நாளைக்கு சீல் வைக்கிறத இன்னைக்கு வந்தா நான் தடுத்து கொடுத்துருக்கிறேன்.
பெரிய விஷயம் சார் அது. ஆனா அது ரொம்ப கஷ்டமா இருக்காதா?
கண்டிப்பா எதுவுமே கஷ்டம் கிடையாதுமா. ஒரு குடும்பத்தையே காப்பாத்துறது அதுலதான். மான பிரச்சனை, அதுல அவங்களுக்கு உயிர் சம்பந்தப்பட்ட பிரச்சனை நிறைய உண்டு. அந்த ஒரு வீடு ஜப்தி பண்றதால எல்லாமே நான் மீட்டு எடுத்து கொடுத்துருக்கிறேன். அதுக்குண்டான வழிமுறைகளை செய்து அந்த வீட்டெல்லாம் மீட்டு கொடுத்துருக்கிறேன். மீட்டு கொடுத்துருக்கிறேன்னா டக்குன்னு மாந்திரிக முறையில வீடே வந்துடாது நமக்கு.
ஆஹ்
நம்ம கல் நம்ம சும்மா அல்லும் பகலும் கல்லா இருந்துக்கிட்டு நம்ம அதிர்ஷ்டம் இல்லைன்னு சொல்லக்கூடாது. நம்மளும் அதுக்கேற்ற உழைப்பு உண்டுன்னு அதுக்குண்டான மாதிரி நம்மளும் நடந்துக்கணும். நான் சொல்ற மாதிரி செய்தால் கண்டிப்பா எல்லாமே செய்யலாம்.
இப்போ ஒரு சில வீட்ல எல்லாம் உட்காந்தோன்னு வைங்களேன், அந்த வீட்டுல நம்மளால இருக்கவே முடியாது. ஒண்ணு வீடு அம்சமா தான் இருக்கும், ஆனா வந்துட்டு அந்த வீட்டுல எவ்வளவு சம்பாரிச்சாலும் வீடேற முடியாதுன்னு வாங்க தெரியுமா? இப்ப பத்து ரூபாய் சம்பாரிச்சா நூறு ரூபாய் கடனுக்கு போகும். எவ்வளவுதான் காசு வந்தாலும் அப்பா இந்த காசை வச்சு நம்ம இதை பண்ணலாம் அப்படின்னு ஒரு பிளான் போட்டிருந்தா அதுக்கு ஈக்குவலா ஒரு செலவு வந்து நிற்கும். இது மாதிரி பிரச்சனைகளுக்கு என்ன சார் பண்றது?
இந்த மாதிரி பிரச்சனைக்கெல்லாம் சும்மா நம்ம மாந்திரிகத்துல அதை செய்யலாம் இதை செய்யலாம்லாம் சும்மா சொல்லக்கூடாதுமா. வைரம் பார்க்க நல்லா தான் மின்ன எடுத்து தின்னுட முடியுமா என்ன?
உம்
அது தப்பு. அது நம்ம கையிலையும் இருக்கணும். அந்த நேர காலங்களை கஷ்டங்களை தான் நான் மாற்ற முடியுமா ஒழிய, அதுக்குன்னு நீ வாரி வாரி இறைச்சன்னா ஜின்னு இல்லை, யாராலையும் காப்பாற்ற முடியாது.
உம்
நமக்கு இருக்கிற கஷ்டம் இதுல இருந்து தீர்றதுக்கு வேற பரிகார வழிமுறைகள் என்னன்னா அதை விட நம்ம கண்டிப்பா செய்யலாம். தான் என்ற அகம்பாவத்தில் அழிகிறவங்களுக்கு யாருக்கும் ஒன்றும் பண்ண முடியாது.
நிறைய பேர் சொல்லுவாங்க பாத்திருக்கீங்களா, கடவுளுக்கு கண்ணே இல்ல, இருக்கிற இடத்துலதான் போய் கோடி கோடியா கொட்டி கொடுத்துக்கிட்டு இருக்கு, நம்மளாம் எவ்வளவு உழைச்சாலும் நம்மளால சேர்த்து வைக்க முடியலன்னு சொல்லுவாங்க. அது நியாயமா நிறைய பேர் சொல்லி நானுமே பாத்திருக்கேன். ஏன் வந்து பைசா கையில தங்க மாட்டேங்குது சார்?
மா தங்க மாட்டேன்து இல்லை, அவங்களும் பத்து மாசம்தான் நம்மளும் பத்து மாசம்தான். புரியுதுங்களா? அவங்களுக்கு இப்போ ஒரு சிலர் வந்து ஒரு நாலு பிள்ளைங்க இருக்கும், நான் சேர்த்து சம்பாதிக்கிறது கம்மியான வருமானம் இருக்கும், அதை சேர்த்து வைன்னா கண்டிப்பா முடியாது. அதுக்குன்னு என்கிட்ட சொல்லுவாங்க வருமானம் வர மாதிரி இது மாதிரி பண்ணுங்கன்ட்டு. அதுக்கெல்லாம் யாராலையும் ஒன்றும் பண்ண முடியாது. அவங்க அவங்க கையில தான் உண்டு. அதுக்குண்டான வழிமுறைகளை பயன்படுத்தி நீங்க அதுல இருந்து தொழிலை பெருக்குங்க, வேற ஏதாவது செய்யுங்க. சம்பந்த சம்பந்தமே இல்லாம நான் ஒரு ரூபாய் சம்பாதிப்பேன், ஆனா எனக்கு கோடி ரூபாய் எனக்கு லாபம் வரணும்னு கேட்டீங்கன்னாக்கா அதுக்கு ஜின்னால இல்லைம்மா. அந்த மாதிரி வருவாங்க, என்கிட்டயே வருவாங்க. நான் உண்மை நான் வெளிப்படையாவே கேட்பேன், செய்யற தொழில் இதான், ஒரு நாளைக்கு ஆயிரம் ரூபாய் சம்பாதிக்கிறேன், அதையும் மந்திரக்காரங்கிட்ட கொடுத்துட்டு ஏமாந்துட்டு போகக்கூடாது, தப்பு அது. உன் புத்தியை நீ கரெக்டாவே சரியா இருக்குன்னு சொல்லி அனுப்புவேன்.
மாந்திரீகத்துல நீங்க ஒரு பெரிய கிங் அப்படின்னே சொல்லலாம். அதாவது ஒரு பெரிய தாதான்ற லெவலுக்கே உங்களை சொல்லலாம். சோ மாந்திரீக ரீதியா பாத்துட்டு இருக்க நேயர்களுக்கு வந்து ஏதாவது வீட்டுல காசு தங்கணும் அப்படின்னா அதுக்கு ஏதாவது பண்ண முடியுமா?
கண்டிப்பாம்மா, நான் ஒரு ஜின்னை தருவேன், நீங்க அதை வீட்டுக்குள்ள வச்சாவே போதும். இது ஒரு பெரிய விஷயமும் ஒண்ணுமே கிடையாது.
ம்.
ஒரு எப்படி சொல்றதுன்னா, இன்னைக்கு பெரிய பெரிய ஆட்கள் எல்லாம் ஆயிருக்கிறாங்க. நீங்க பா உங்க உங்க நீங்க உங்க மீடியாவில இதுல பார்த்திருப்பீங்க, கேள்விப்பட்டும் இருக்கலாம். ஒண்ணுமே இல்லாதவங்கலாம் இன்னைக்கு பெரிய பெரிய இடத்த பிடிச்சிருக்கிறாங்க, அச்சீவ் பண்ணியிருக்கிறாங்க.
ஆமா.
சரிங்களா? ஒரே ரூபாய் இல்லாம கஷ்டப்படுறவங்க எல்லாம் இன்னைக்கு ஒரு சினி ஃபீல்டுல ஆகட்டும், மற்ற துறையில ஆகட்டும், எல்லாமே இப்ப யாருமே வந்து நேரா வந்து வீட்டுல இருந்து மூட்டை கட்டின்னு வந்தவங்க கிடையாது. ரோட்ல எல்லாம் படுத்திருந்து இப்போ இன்னைக்கு பெரிய பெரிய ஆளெல்லாம் ஆயிருக்கிறாங்க. அவங்க அவங்க வாய் மூலியமாவே பேட்டியில கொடுத்துருக்குறாங்க. அது எங்க இருந்து வருது?
ம்.
புரியுதுங்களா? அதிர்ஷ்டம்னு ஒண்ணு சொல்லுவாங்க, சரியா? அதை நம்ம ஏற்படுத்திக்கணும். புரியுதுங்களா? எல்லாம் வரும்போதே பிறக்கும் போதே, இப்ப என்ன எடுத்துக்கினாலும் சரி, எல்லாருமே எடுத்துக்கினாலும் சரி, எல்லாருமே போகும்போதே வந்து பிறக்கும் போதே வந்து எல்லாம் கையில எதுவும் கொண்டுட்டு வரல, எல்லாம் நம்ம கையில தான் இருக்குது. நான் கொடுக்குற ஜின்னை நீங்க வச்சீங்கன்னாவே, இப்போ நீங்க ஒரு இந்த தொழில் செய்தா நல்லா இருக்கும் நடக்கும்னு நினைப்பீங்க.
ம்.
நினைச்சுக்கிட்டே இருந்தா நடக்குமா? நடக்காது.
ம்ஹும்.
அதே அந்த ஜின்னை நான் கொடுக்குற வீட்டுல எடுத்து வைங்க, நீங்க நடக்கிற வேலை கிடைக்கும். அட ஒருத்தவங்கிட்ட ஒரு பத்து ரூபா கேட்டா அவன் உதவி பண்ணுவான். சரிங்களா? இப்படிதான் நீங்க வளர முடியுமா வழிய? ஒண்ணுமே பண்ணாம அவனுக்கு நம்ம ஒண்ணும் பண்ண முடியாது.
ம்.
அந்த ஜின்னை நான் கொடுக்குற அதுக்கு அதுக்கு ஒரு ஜின்னு உண்டு, அதை நான் தரேன், அவங்க வீட்டுல வைக்கலாம், வீட்டுல வைக்கலாம், இல்லை நான் சொல்ற மாதிரி அவங்க பயன்படுத்திக்கலாம், வச்சுக்கிட்டா நல்லபடியா இருக்கலாம்.
ஜின்னு வீட்டுல பத்திரமா வைக்கலாமா சார்?
கண்டிப்பா அதுக்குன்னு ஒரு தனி ரூம் வச்சு, அதான் சொல்லிட்டேனேம்மா, ஜின்னை யாரையும் கருத்து. இப்ப நானெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா எங்க வீட்டுலதான் வழிபாடு.
ம் ம் ம்.
சரிங்களா? அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது.
மிக சிறப்பு சார், நன்றி.
Aanmiga Ula சேனலை பாருங்க, மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். உங்கள் அபிமான ஆன்மீக உலாவில் அற்புதமான வாஸ்து வல்லுநர்கள், ஜோதிட ஜாம்பவான்கள், எண் கணித வல்லுநர்கள்னு நிறைய பேர் வந்து நிறைய சுவாரஸ்யமான வாழ்க்கைக்கு மிகவும் பயனுள்ள விளக்கங்களை நமக்காகவே கொடுத்துட்டு இருக்காரு. அந்த வரிசையில நீங்க உங்களுக்கு வாழ்க்கையில இருக்கக்கூடிய சந்தேகங்கள், அதாவது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏன்பா நடந்தது அல்லது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏங்க நடக்கல, ஜோதிடம் குறித்த, ராசி பலன் குறித்த, எண் கணிதம் குறித்த, வாஸ்து குறித்த, உங்க வாழ்க்கை குறித்த சந்தேகங்களை நீங்க நம்ம வல்லுநர்கள் கிட்ட கேட்டு தெளிவு பெறலாம். அதுக்கு நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் வீடியோக்கு கீழே கமெண்ட்ஸ்ல உங்க மனதில் இருக்கக்கூடிய அந்த சந்தேக கேள்வியை எழுதி உங்க பெயரையும் எழுதி அனுப்புங்க. உங்க சார்பாக வல்லுநர்கள் கிட்ட அந்த கேள்விகள் கேட்கப்படும். இது உங்கள் அபிமான Aanmiga Ula உங்களுக்கான நிகழ்ச்சி.